ஈஸியாக வீட்டிலேயே எப்படி சோப்பு செய்யலாம்னு பார்க்கலாமா? இப்போ நான் கிளிசரின் பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன், அது சேர்த்துக்கிடலாம். இது வந்து மஞ்சிஸ்தா பொடிங்க, டுவெண்ட்டி எம்எல் போடுறேன். இது வந்து லிக்கோரின் பவுடர், இது வந்து அலிவேரா பவுடர். சரியா, மூணு சேர்த்துருக்கேன். இது வந்து கோசிக் ஆக்சைடு. இது வந்து ஸ்கின் ஒயிட் ஆகுறதுக்கு நிறைய பேர் கேட்டுட்டே இருப்பாங்க இல்லையா, ஒயிட் ஆகணும் ஒயிட் ஆகணும்னு. அது வந்து ஆட் பண்றீங்க இந்த சோப்பில். இது ஆட் பண்ணும்போது அந்த ஸ்கின் ஒயிட்டனிங்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால ஆட் பண்ணிட்டு அப்படியே டபுள் பாயிலில் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. எசன்ஸ் ஆயில் ஊற்றுறேன். ட்ரீ ட்ரீ எசன்ஸ் ஆயில் ஸ்மெல்லுக்கு. Vitamin tea tree E vitamin E oil இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஃபேஸ்க்கு இ ஆயில் வந்து ரொம்ப நல்லதுங்க, அதனால அது சேர்த்துக்கிறேன். ஆல்மண்ட் ஆயில் ஒரு சேர்க்கிறேன். இதெல்லாம் டக்குன்னு சூடு பண்ண உடனே டக்கு டக்குன்னு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறணும். அப்படி நல்லா இதை கிண்டிட்டு அப்புறமா மோதுல ஊற்றலாம். இப்போவே அப்படி கிண்டும் போது ஸ்மெல் செம்மையா இருக்கு. நல்ல குவாலிட்டியா இருந்தா மொறு நல்லா சோப்பு முறை சூப்பராக தான் வரும். அந்த அளவுக்கு வந்தாவே போதும். பியர் சோப்லாம் யூஸ் பண்றீங்க இல்லையா, அது மாதிரி தான் இருக்கும் இந்த சோப்பு வலுவலுன்னு. இப்போ மோல்டுல ஊற்றிடலாம். அவ்வளோதான். மோல்டு சரியா இருக்கான்னு பார்த்துக்குவோம், செக் பண்ணிக்குவோம். முடிஞ்சிச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த நுர நுறையா இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம் அப்படி. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகே, தேங்க்யூங்க. இப்போ சோப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மோல்டுலேருந்து எடுத்தோன்னா அழகா சூப்பராக இருக்கும். நல்லா இருக்கா? கலரே அழகா இருக்குல்லங்க, நல்லா இருக்கும். சோப்புடா சாக்கில இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நுரை எப்படி வருதுன்னு நான் காட்டுறேன். இதை வந்து நான் வந்து வச்சுட்டு என்கிட்ட கேட்டிருக்காங்க, நான் அவங்களுக்காக தான் இது ரெடி பண்ணியிருக்கேன். இந்த இதுல இருந்து நம்ம இந்த பாத்திரத்துல இருந்துச்சு இல்லையா, அந்த இதுலயே நுரை எப்படி வருதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஓரளவுக்கு நல்லா தாங்க வரும். இப்போ இந்த பாத்திரத்துல இருந்துச்சு இல்லையா சோப் பேஸு, இதை உங்க முன்னாடி நல்லா போட்டு காட்டுறேன். பாத்தீங்களா எவ்வளவு அழகா நுரை வருதுன்னு. இது நல்லா நுரை வருதுங்க. அதாவது சோப் பேஸ் வந்து நல்ல குவாலிட்டியா இருந்துச்சுன்னா சூப்பரா நுரை வரும் இந்த அளவுக்கு. சரிங்களா?